வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்னடா நடந்துட்டு இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம பெரியம்மா என்னையாடி வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற, நான் வைக்கிறேன்டி வேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல்கிட்ட போறாருங்க. வக்கீல்கிட்ட போயிட்டு நம்ம பெரியம்மா கொடுத்த ஆதாரம் ஒரு ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரூஃபை பார்த்த உடனே நம்ம வக்கீலே ஷாக் ஆயிடுறாருங்க. விஜயை நீங்கள் இப்போ இந்த கேஸுக்குள்ள நீங்கள் தலையிட்டால் பர்மனண்ட்டாக உள்ளே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, காப்பாற்றுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஒரு முக்கியமான ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும், ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் சொல்லுங்கள், அவரை வெளியே எடுத்துடலாம் நம்ம வக்கீல் சொல்ல. இதை கேட்டோடனே நம்ம மல்லி, அப்படி எதுவும் எங்ககிட்ட இல்லை சார், நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பெரியம்மா, இல்லை சார் என்கிட்ட ஒன்று இருக்குது, இன்னைக்கு காலையில் தான் ஒரு ஆதாரத்தை நான் எடுத்துகிட்டு வந்தேன், ரெடி பண்ணேன், இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சார்கிட்ட காட்டுறாங்க. அதில் என்னடா இருந்துச்சுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதில் தான் நம்ம ராஜேஸ்வரியோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் இருந்துச்சு. என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா போனாங்க இல்லையா, ராஜேஸ்வரி கழுத்தை பிடிச்சி நெருக்கிய அந்த டைமில் தாங்க அவங்க பேசுறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. பேக்கில் வந்துட்டு சீக்ரெட் கேமரா பட்டன் வச்சு, ஆமாங்க, பேக்குள்ள ஒரு கேமரா இருக்குங்க, அந்த கேமரா வச்சு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ராஜேஸ்வரி, நான் தான் விஜய் சொத்துக்காக தான் பண்ணேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, உன்னையும் நான் வீட்டை விட்டு துரத்த போகிறேன், மல்லியும் அடுத்து இங்கே துரத்த போகிறேன், விஜயை பர்மனெண்ட்டாக வைக்க போகிறேன், வெண்பாவை ஆசிரமத்தில் விட போகிறேன் அப்படி இப்படின்னு நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி பேசுறதெல்லாம் கேட்டோன்னே பெரியம்மா ஷாக் ஆகிட்டாங்க. எல்லா வீடியோவும் வக்கீல் பார்த்துட்டு, அட இது போதுமே, லட்டு மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இது போதும், இந்த ஒரு ஆதாரத்தை வச்சு ராஜேஸ்வரி ரஞ்சிதா அவங்க ரெண்டு பேரையும் நான் பர்மனெண்ட்டாக லாடம் கட்டி உள்ளே வைக்கிறேன், உங்கள் விஜயை நான் வெளியே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடனே அப்படியே சிலு சிலா அப்படி தானே இருக்கு. ஆமாங்க, கேட்கும் போது நல்லா தான் இருக்குது, நடக்கும்போது தான் சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதா அங்கே ஒரு மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா, இப்படியே இவங்க ரெண்டு பேரையும் விட்டா ஆகாது, நளினி மல்லி ரெண்டு பேரையும் எதாவது பண்ணி நாக் அவுட் பண்ணி எங்கன்னா தூக்கி உள்ளே வைக்கணும் அவங்களையும் விஜய் மாமா வச்ச மாதிரி. விஜய் ஆமா ஆமா ரஞ்சி நீ சொல்றது கரெக்டாக தான், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா சரிப்பட்டு வராது, இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வெண்பா குட்டிக்கு தெரிஞ்சா அடுத்து அவங்க என்ன பிளான் பண்ணுவாங்க? இனி வெண்பா குட்டிக்கு டைமுக்கு சாப்பாடு யார் கொடுப்பாங்க, வெண்பா குட்டியை யார் பார்த்துப்பாங்க, வெண்பா குட்டி ஸ்கூலுக்கு போவாங்களா இல்லையா, என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு கேள்விக்கு எனக்குள்ள போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம மக்கு சாமராடி மடையம் விஜய் அவர் என்ன பண்ணுறாரு, போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்து, ச்சே நினைச்சாலே கஷ்டமாக இருக்குங்க. ஆமாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் ஏதோ லேடி கான்ஸ்டபிள் யாராக இருந்தால் கூட அவங்கள பார்த்துக்கிட்டே சைட் அடிச்சுக்கிட்டே வேணால் தலைவன் உட்காந்துட்டு இருக்கலாம். ஆனால் சீரியலை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் எதுவும் பண்ண முடியாது, ரியல் லைஃப்லும் பண்ண முடியாதுன்னு வைங்களேன், பண்ணால் கும்மி எடுத்துருவாங்க. ஸோ அதனால் நம்ம தலைவன் உள்ளே போயிட்டு சும்மா தண்டத்துக்கு உட்காந்து வெண்பா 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 அப்படிதாங்க மண்டே போட்டு போட்டு ஆட்டிகிட்டு இருப்பார் தவிர சுயமாக சொந்தமாக யோசிக்கிற அறிவு திறமை பொறுமை எந்த ஒரு கர்மமும் நம்ம விஜய்கிட்ட இல்லை. ஸோ அப்படி இருந்திருந்தால் தலைவன் நேரம் வெளியே வந்திருப்பார், சில்சிலா குல்குலா அப்படின்னு ஜம்முன்னு இருந்திருப்பார். ஸோ அப்படி எதுவும் இல்லாதனால தான் உள்ளே போய் உக்காந்து கும்மி அடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது தெரிஞ்சுக்கணுமா? வாங்க விஷயத்துக்குள்ள போவோம். ஆமாங்க, இந்த வீடியோ ஆதாரம் எல்லாத்தையும் வச்சு நம்ம வக்கீல் நேராக கோர்ட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் சப்மிட் பண்ணி நம்ம விஜயை வெளியே எடுப்பாரா? அப்படி இல்லைன்னா இவனும் காசுக்கு விலை போகிற கைக்கூலி மாதிரி ஒரு வேலை இருந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதா கிட்ட இதை சொல்லி எனக்கு ஒரு 15-20 லட்சம் கொடுத்துருங்க, இந்த ஆதாரத்தை நான் இதோட முடிச்சிடுறேன், இந்த கேஸையும் நான் உங்களுக்கு சாதகமாக பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு ஜால்ரா தட்டுவானா? என்னடா பொசுக்குன்னு இப்படி தான் சொல்கிறேன், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஜய் வெளியே எடுப்பார், உள்ள தள்ள மாட்டார் அப்படி இப்படின்னு சொன்னால் இப்போ மாற்றி பேசுகிறேன் கேட்குறீங்களா? ஆமாங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆமாங்க, காசு இருந்தால் கடவுளே மாறும்போது இவங்க மாற மாட்டாங்களா? ஸோ அதனால் இவங்க என்ன அர்த்தம் பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற கேள்விகள் குழப்பங்கள் எனக்குள்ளே போயிட்டுருக்கு. ஒருவேளை நம்ம வக்கீலும் நேராக தான் அவங்க வந்து வக்கீலை விலைக்கு வாங்கினா கூட பரவாயில்லைங்க, பேராசை கட்டி இழுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம வக்கீலே வாண்டடாக போய் மாட்டினா பேராசைக்காக இவரே போய் மாட்டிக்கிட்டார், இல்லை இவரே வாங்கிக்கிட்டார், அவங்க ரெண்டு பேரும் கோத்து விட்டார், இவர் காசை வாங்கிட்டு எஸ் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நம்ம மல்லியம் பெரியம்மாவும் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் உக்காந்துட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம ராஜேஸ்வரியோட பழக்கமே காசால் அடிக்கிறதாங்க. யார் வந்தாலும் சரி, கையால் காலால் கட்டையாலெல்லாம் முதல்ல அடிக்கிறதில்ல, ஃபஸ்ட்டு டப்பு டப்பு லேதுரா அப்படின்ற மாதிரி பணத்தை வச்சு பலார் பலான்னு அடித்து சோழியை முடிச்சு மேட்ரை முடிச்சு வாங்கிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.